அன்பான மக்களே, வந்துருச்சுங்க மகாநதி டீம்லேருந்து அப்டேட்டு. தாத்தா வந்து ஃபஸ்ட்டு போஸ்ட் பண்ணியிருக்காரு. குமரனோட விஜயோட அவர் நின்று சூப்பராக வந்து செம்மையாக ஃபோட்டோ எடுத்திருக்காங்க. சூப்பராக இருக்குது, பார்க்குறதுக்கு பயங்கர சந்தோஷமாக இருக்குது. விஜய் பாருங்களேன், அவ்வளோ சூப்பராக இருக்காருங்க, அழகாக இருக்காரு. கோட் சூட்டில் வந்திருக்காங்க. நம்ம குமரனும் சரி கோட் சூட்டில் தான் வந்திருக்காரு. பார்க்குறதுக்கு அவ்வளோ செம்ம ஹாப்பியாக இருக்குது. சூப்பர், செம்ம, அவ்வளோ அழகாக இருக்குங்க. அப்டேட் வந்துக்கிட்டே இருக்குது. நீ அடுத்தடுத்து அப்டேட் வரும் அப்படின்னு சொல்லி நம்ம எதிர்பார்க்கலாம் நிச்சயமாக. சுவாமியோட அப்டேட் தான் வந்துக்கிட்டே இருக்குது. லட்சுமி பிரியாவோட அப்டேட் ஒன்று கூட வரலங்க. எப்போ வரும் அப்படின்னு சொல்லி நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். கண்டிப்பாக வந்துடும் சீக்கிரமாகவே. வந்த உடனே உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். நம்ம சேனலை வந்து கண்டிப்பாக நீங்கள் ஃபாலோ பண்ணிகிட்டே இருங்க. அப்டேட் அடுத்தடுத்து வந்துக்கிட்டே இருக்குது, சரிங்களா? சூப்பருங்க, பயங்கர ஹாப்பி. நான் பயங்கர ஹாப்பியாக இருக்கேன், அவ்வளோ சந்தோஷமாக இருக்கேன். சுவாமி கிட்ட இருந்து அப்டேட் வந்தது நிச்சயமாக தாத்தா தாத்தா தான் வந்து அப்டேட் கொடுத்துருக்காரு. லட்சுமி பிரியாவோடய அவர் எப்படி இங்கே ஃபோட்டோ எடுத்திருப்பாரு, அதை நமக்காக கொடுப்பாரு அப்படின்னு சொல்லி நான் பார்க்குறேன், எதிர்பார்க்குறேன். நிச்சயமாக அதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. சூப்பர், செம. நம்ம குமரனும் சரி, நம்ம விஜய் சரி, தாத்தா எல்லாருமே வந்து சூப்பராக வந்து ஃபோட்டோ போட்டிருக்காங்க. நல்லா இருக்கு பார்க்குறதுக்கு.